அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 16வது நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இரத்தல் இரத்தல், இதனுடைய பொருள் வேறுபாடு என்ன? நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 30க்கு உங்களுடைய மார்க் எவ்வளோங்கிறத கண்டிப்பாக நோட் பண்ணிகிட்டே வாங்க. இரத்தல் இரத்தல், இதற்கு சரியான விடை பாருங்க. இரத்தல் அப்படின்னா கையேந்துதல். இரத்தல் என்பது மரணத்தை குறிப்பதாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வறியவருக்கு என்பது இல்வாழ்வு உதவி செய்தல். இந்த சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடர் எது? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல் என்பது சரியான தொடர். மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? மகிழ். ஆப்ஷன்ல பாருங்க. மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மகிழ்ந்தோர் என்பது சரியான ஒன்று. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை. இதில் சரியான அகரவரிசையில் அமைந்த தொடர் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் பார்த்தோன்னே சொல்லிடலாம். அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஏக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை. உயிரெழுத்தும் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இது மலரோட ஏழு நிலைகள் இருக்கு. இதில் அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் என்பது பூவின் நிலையை குறிப்பதாகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு. ராமன் எய்தான். என்ன எய்தான்? சரி, இதை நான் மாற்றி கொடுத்துட்டேன். இதில் ராமன் கனை எய்தான் என்பது சரியான விடை. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கைட்லைன்ஸ், இதனுடைய சரியான தமிழ் சொல் பின்பற்றத்தக்க வழிமுறைகள் என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், சரியான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. டி ஆப்ஷனில் பாருங்கள். Digital, debit card, credit card, online shopping. இதில் டிஜிட்டல் தவறு, டெபிட் கார்டு இணையதள வணிகம் தவறு, கிரெடிட் கார்டு கடன் அட்டை என்பது சரியான ஒன்று. ஆன்லைன் ஷாப்பிங் பற்றட்டைங்கிறது தவறான ஒன்று. கிரெடிட் கார்டு கடன் அட்டை என்பது சரியான இணை. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ஆப்ஷனில் அப்படி பாருங்க, இதில் வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது என்பது ஆப்ஷன் பி சரியான ஒன்று. மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. இதில் மரபு பிழையுள்ள தொடர், இதில் சோறு உண், சுவர் எழுப்பு, பானை வனை, பூ கொய்தல்னு சொல்லுவோம், பூ பறி என்பது மரபு பிழையுள்ள தொடராகும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உதித்த, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? உதித்த அப்படின்னா இதனுடைய சரியான எதிர்ச்சொல் மறைந்த என்பதாகும். கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? கலனல்லால் ஆப்ஷன்ல கலன் கூட்டல் அல்லால் என்பது சரியான ஒன்று. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கரிகாலன் கட்டிய கல்லணையை பல ஆண்டுகள் ஆராய்ந்தார். கல்லணை பலகாலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைபட்டது. தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளம் குன்றியது. இந்த சூழலில் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக சர் ஆர்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர் பயனற்று இருந்த கல்லணையில் மணல் போக்கிகளை அமைத்தார். கல்லணையின் அடித்தளத்தை ஆராய்ந்து பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து இயம்பினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார். மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இதிலிருந்து 5 கேள்விகள். தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் எந்த மாவட்டம்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டமாகும். ஆங்கிலேய அரசு சர் ஆர்தர் காட்டனை எப்பணியில் நியமித்தது? சர் ஆர்தர் காட்டனை பார்த்தீங்கன்னா தனி பொறுப்பாளராக காவிரி நீர்ப்பாசன பகுதிக்கு நியமித்தது. கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எந்த அணை?
அந்த அணை பார்த்தீங்கன்னா தௌலீஸ்வரம் அணையாகும். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? அவர் சர் ஆர்தர் காட்டன் ஆவார். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர் யார்? அவர் சர் ஆர்தர் காட்டன் ஆவார். இதில் 5 கேள்விகள். அடுத்த ஒன்று பாருங்க. ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். இவை தானா, தாமா, தனதா, தமதா. இதில் ஆப்ஷனில் பாருங்க, இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன் என்பது சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. சமர்ண என்ன, கழனி, களம், ஆழி. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இதில் சமர் என்பது போரை குறிக்கும், கழனி வயல், களம் கப்பல், ஆழி என்பது கடலை குறிக்கும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. தொடர் வகையை கண்டறிக. கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள், இது என்ன தொடர்? இதில் கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா தேர்வில் வெற்றி பெற்றாள் என்பது செய்தி தொடரை குறிக்கும். பிழையற்ற தொடரை தேர்க. ஆயிஷா பூக்களை பறிக்க முயற்சித்தாள். ஆப்ஷனில் அப்படியே பாருங்க. இதில் பறிக்க ஆப்ஷனில் பாருங்க, ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள் என்பது சரியான பிழையற்ற தொடராகும். வாயேஜ் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. வாயேஜ் என்பது எதை குறிக்கும்? வாயேஜ் என்பது ஆப்ஷனில் கடற்பயணத்தை குறிக்கும் சொல்லாகும் ஆங்கிலத்தில். இருபொருள் தருக. துளை, இதனுடைய இருபொருள் என்ன? துளை என்பது துவாரம் மற்றும் தொந்தரவு என இரு சொற்களை குறிப்பது துளையாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓவிய எழுத்து. செப்பேடுகளில் காணப்பட்ட வரி வடிவம், ஓவிய வரி வடிவத்தை, கற்பாறையில் காணப்பட்ட வரி வடிவம், தாளில் காணப்பட்ட வரி வடிவம். இதில் கரெக்டான ஒன்று பார்த்தீங்கன்னா ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர் என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுறது. வரிசையில் ஒழுங்காக நில்லு, இதை எழுத்து வழக்காக நம்ம எப்படி மாற்றுவோம்? வரிசையில் ஒழுங்காக நில்லு.
இதனுடைய சரியான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா வரிசையில் ஒழுங்காக நில் என்பது சரி. நிறுத்தற்குறிகளை அறிதல். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டாள். இதில் கேட்டான் அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இது தன் தந்தைங்கிறது பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. இதில் கொஸ்டின் மார்க் வரல, இதில் வரல, இதுலேயுமே கிடையாது. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கபிலன் தந்தையிடம் கமா இரட்டை மேற்கோள் குறி இன்று மாலை விளையாட போகட்டுமா கேள்விக்குறி என்று கேட்டான் என்பது சரியான நிறுத்தற்குறிகள் உள்ள தொடர். ஊர் பெயர்களின் மருவு தேவகோட்டை. இதனுடைய மருவு என்ன? தேவகோட்டை. இதை பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் தேவோட்டை என்பது சரியான மருவு ஆகும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடை வகையை சாரும்? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியுமா இனமான ஒன்று. அப்போ இது இனமொழி விடையை குறிக்கும். கலைச்சொல் கிளியர் இன்கம். இதனுடைய தமிழாக்கம் என்ன? கிளியர் இன்கம். இதில் தெளிவான வருமானம் என்பது சரியான ஒன்று. கடைசி கேள்வி, விடைக்கேற்ற வினா. உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. இதனுக்குரிய வினா எது? உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. ஆப்ஷன்ல பாருங்க, உருவக அணியை விளக்குக என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.